அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் கூறும் கதைகளில் ஆற்றில் விடப்பட்ட மூசா நபியின் கதையை பார்ப்போம். ஃபிர்அவுன் எகிப்தை ஆண்டு வந்த கொடுங்கோல் மன்னன் ஆவான். இவனை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. தானே கடவுள் என்று ஆணவத்தோடு வாழ்ந்து வந்தான். அவன் இஸ்ரவேல் சமூகத்தை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்து வந்தான். இஸ்ரவேல் சமூகம் எழுச்சி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக குறிப்பிட்ட ஆண்டுகளில் பிறக்கும் ஆண் குழந்தைகளை கொன்று குவித்தான். இஸ்ரவேல் சமூகத்தில் பிறக்கும் ஒரு ஆண் குழந்தையால் தனது ஆட்சிக்கு ஆபத்து வரும் என அவனுக்கு ஆருடம் கூறப்பட்டதும் இதற்கு ஒரு காரணமாகும். இந்த காலகட்டத்தில் தான் மூசா நபி பிறந்தார்கள். குழந்தை பிறந்த செய்தியை ஃபிர்அவுனின் படையினர் அறிந்தால் கழுத்தை அறுத்து கொன்று விடுவார்கள். என்ன செய்வது என்று ஏங்கினார் மூசா நபியின் தாயார். அந்த தாய் மனம் ஆழ்ந்த துயரில் இருந்தபோது இந்த சூழலில் தான் மூசா நபியின் தாயார் உள்ளத்தில் அல்லாஹ் ஒரு செய்தியை எழுப்பினான். குழந்தையை நீங்கள் உங்களுடன் வைத்திருக்கலாம். குழந்தைக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படும் என நீங்கள் அஞ்சினால் குழந்தையை ஒரு பெட்டியில் போட்டு அதை ஆற்றில் போட்டு விடுங்கள். அந்த குழந்தையை மீண்டும் அல்லாஹ் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பான் என்பதுதான் அந்த செய்தியாகும். மூசா நபியின் தாய் தண்ணீர் புகா வண்ணம் ஒரு பெட்டியை செய்து அதில் மூசா நபியை வைத்து ஆற்றில் விட்டார்கள். அந்த பெட்டியை யார் எடுக்கிறார்கள் என்ற தகவலை அறிய மூசா நபியின் மூத்த சகோதரியை கண்காணிப்பதற்காக அனுப்பினார்கள். பெட்டி ஆற்றில் அடித்து செல்லப்பட்டது. அது ஃபிர்அவுனின் கைக்கு கிடைத்தது. ஃபிர்அவுன் குழந்தையை கொல்ல முற்பட்ட போது ஃபிர்அவுனின் மனைவி, வேண்டாம், கொன்று விடாதீர்கள், இந்த குழந்தையை நாம் தமது வளர்ப்பு பிள்ளையாக எடுத்துக் கொள்வோம் என்றாள். ஃபிர்அவுனின் உள்ளத்தில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தினான். அவனும் சம்மதித்தான். குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து சென்றனர். இப்போது குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும். பால் கொடுக்க தாய்மார்கள் அழைக்கப்பட்டனர். குழந்தை பசியால் கத்தினாலும் யாரிடமும் பால் குடிக்க மறுத்துவிட்டது. இது அல்லாவின் ஏற்பாடாகும். இதையெல்லாம் கண்ணுற்ற மூசா நபியின் சகோதரி, நீங்கள் சம்மதித்தால் இந்த குழந்தையை பாலூட்டி பராமரிக்கக்கூடிய ஒரு நல்ல குடும்பத்தை நான் காட்டித் தருகிறேன். அவர்கள் உங்கள் விஷயத்தில் நல்ல முறையில் நடப்பார்கள் என்றார். அரச குடும்பமும் சம்மதித்தது. ஆற்றில் போடப்பட்ட குழந்தை மீண்டும் மூசா நபியின் தாயிடமே வந்து சேர்ந்தது. மூசா நபியை கொல்ல நினைத்த ஃபிர்அவுனின் செலவிலேயே அவர் அவரின் தாயின் பராமரிப்பிலேயே வளர்க்கப்பட்டார். மூசா நபி சகல கலைகளையும் கற்று மிகவும் வீரத்துடனும் ஆற்றலுடனும் வளர்க்கப்பட்டார். இந்த சம்பவத்தின் மூலம் அல்லாஹ்வின் முடிவை யாராலும் மாற்ற முடியாது என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ் தான் நாடியதை செய்யும் ஆற்றல் மிக்கவன். இவ்வாறே மூசா நபியின் தாயின் தவக்குல் இறைவன் மீது பாரம் காட்டும் உறுதியான நம்பிக்கையை அறியலாம். இவ்வாறான சந்தர்ப்ப சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட மூசா நபியின் சகோதரியின் சாணக்கியத்தை நாம் அறியலாம். அல்லாஹ் நினைத்தால் கல் மனதையும் மாற்றுவான் என்பதனை ஃபிர்அவுனின் மனமாற்றத்தை வைத்து அறிந்து கொள்ளலாம். மூசா நபியினை கொண்டே அல்லாஹ் நினைத்தவாறு ஃபிர்அவுனுக்கு முடிவு கட்டினான்.